நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy independence to all. இந்த கரைசலுடைய மகத்துவம் என்னென்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி இலை வந்து ஒரு விதமாக வெளிரி போயிருக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும், அப்படி ஒரு மாதிரி கருகருன்னு இல்லாமல் மஞ்சளாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறது பாருங்கள். இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் இந்த கரைசல் நம்ம கொடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிஞ்சு உதிர்றது, காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்ஷேப் இல்லாமல் இருக்கிறது, வெம்பி போடுறது, பூ வந்து கொட்டி போடுறது, அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளுக்கு இந்த கரைசலை தெளிக்கலாங்க. நம்ம பழம் பார்த்திங்கன்னா பழம் வந்துகிட்டே இருக்கும், நல்லா அப்படியே வெம்பி போய் பிளந்துக்கும், காய் அப்படி பிளவு பட்டுடும், தெரியுதுங்களா? இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த கரைசலை கொடுக்கலாம். அதை பாருங்கள், நல்லா வெளியே மஞ்சள் நிறத்தில் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து இரும்பு சத்து குறைபாடு ப்ளஸ் வந்து போரான் சத்து குறைபாடுனால வருது இது. என்ன வெள்ளை வெள்ளையாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? காலையில் தான் கொஞ்சம் சூடோமோனாஸ் தான் கொஞ்சம் தெளித்து விட்டேன். இதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, பூஜ்ஜியம் செலவில்லாத ஒரு கரைசல் நம்ம இதுலேயே கொடுக்கலாங்க. இந்த ஓரம்லாம் இதுக்கு தாங்க இந்த எருக்கை இலை கரைசல் கொடுத்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராதுங்க. இதுக்கு என்ன தேவைன்னா ஒரு அரை ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துங்க, ப்ளஸ் எருக்கை இலை, தண்டு, பூ எல்லாமே நம்ம போட்டுக்கலாம் உடச்சி பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் பசுந்தயிர், புளிச்ச தயிர் எடுத்துங்க, கொஞ்சம் வெல்லம் எடுத்துங்க. நான் கொஞ்சம் இதில் முருங்கை இலை கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்கீரை செஞ்சாங்க, அதனால் முருங்கை இலை சேர்த்துருக்கேன். ஏன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, இருக்கும் பூ தான் இதெல்லாம். அப்புறம் பசுஞ்சாணம் கொஞ்சம் எடுத்துங்க, இதெல்லாம் பசுஞ்சாணம் தான் போட்டு கொஞ்சம் நல்லா கலக்கிக்கோங்க. இதில் பசுந்தயிரும் வெல்லமும் எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் நொதித்தல் நல்லா நடைபெறும், நுண்ணுயிர்கள் வந்து நல்லா பெருகும். அதுக்கோசம் தான் வந்து இந்த தயிரும் வெல்லமும் நம்ம சேர்த்து கொடுக்கணும். நீங்கள் கடையில் வாங்காமல் இந்த வீட்டில் கிடைக்கிற இந்த பசுந்தயிர் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அதாவது இயற்கையாகவே சில நுண்ணுயிர்கள் பெருக்கம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டுக்குவோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜீரோ காசு தாங்க. வீட்லேயே இருக்கும் வெல்லம், உங்களுக்கு தயிர், ப்ளஸ்ஸு எருக்கம் இலை எல்லோரும் வீட்டு மாடிக்கு கீழேயும் இருக்குது, எல்லார் வீட்லேயும் இருக்குது, வா வீட்டு வாசல்லையே இருக்குது எருக்கம் இலை.
அவ்வளோதாங்க. இந்த கரைசலை நல்லா கலக்கி நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு டு ஒரு வாரம் மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா டைல்யூட் பண்ணி அந்த மாதிரி வெள்ளையாக வெளிர் பச்சை நிறத்தில் இருக்கிற அந்த செடிகள்லாம் கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த குறைபாடு வராதுங்க. இதனுடைய நொதித்தல் எப்படி இருக்குது என்னான்றதை, இதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணலான்றதை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதை நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு டு ஒரு வாரம் புளிக்க வச்சிடலாங்க இதை. ஓகேங்க, நமக்கு இந்த எருக்க இலை கரைசல் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் நம்ம கலந்துட்டோம், ஃபுல்லாக கலக்கியாச்சு. இது பாருங்கள், இதை எருக்க இலை கரைசல். இதை நம்ம அஞ்சு டு ஒரு வாரம் நம்ம புளிக்க வச்சுருந்தோங்க. ஒரு நிழலான இடத்துல வச்சு புளிக்க வச்சுட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல தண்ணியை, அதாவது திக்காக கொடுக்காம தண்ணி கலந்து டைல்யூட் பண்ணி எல்லா செடிகளும் கொடுத்தோம்னா அந்த பிஞ்சு வெடித்து போடுறது, பூ உதிர்றது, இந்த மஞ்சள் மஞ்சளாக இலைகள் இருக்கிறது, அதெல்லாம் எதுவும் வராதுங்க. வேறு சில விஷயத்துக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இதில் அயன், அதாவது இரும்பு சத்தம் இருக்குது, அதுவும் இதில் இருக்குது, போரான் சத்தும் இருக்குது இதில். அதனால் இந்த மாதிரியான போரான் இரும்பு சத்து அதிகமாக வேணும்னா இந்த மாதிரியான ஒரு கரைசல் நாமளே ரெடி பண்ணி கொடுக்கலாங்க, ஜீரோ பர்சன்ட் செலவில். ஓகேங்க, இதை மூடி மேலான ஒரு இடத்துல வச்சிடுவோம். ஒரு அஞ்சு டு ஒரு வாரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறமா இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். Thank you. Have a nice day. Happy gardening. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.